ஹாய், ஹலோ எவ்ரிஒன், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டிங்கு வந்து 500 டேஸ் ஆயிடுச்சு டிங்கு பிறந்து. அதனால அன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவளுக்கு இன்னும் ஃபோட்டோ ஷூட்டே பண்ணதே இல்லை. நான் ஃபோனில் எடுக்கிற ஃபோட்டோஸ் தான் எப்பயுமே. இது வரைக்கும் ஸ்டுடியோ போய் அந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுக்கல. அதுக்காக தான் அன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து காலையில் எழுந்தோடனே குளித்து ரெடி ஆயாச்சு. அவங்க அப்பாவுக்கும் அன்றைக்கி லீவ் தான், வீட்டில் தான் இருந்தாங்க. நான் அவளுக்கு வந்து அந்த இப்போ புதுசாக ஒரு சாங் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குல்ல, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு அந்த சாங்கு, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பாட்டுக்கு போட்டால் அவள் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறா. மதியானத்தில் இதுதான் எங்களுக்கு வேலை. அந்த பாட்டு போட்ட உடனே அந்த பாட்டை கேட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா ஃபோன் கொடுக்கக்கூடாது, தப்பு தான். இருந்தாலும் அவள் வந்து அந்த ஃபோனில் அந்த சின்ன சின்ன பாட்டு அந்த மாதிரிலாம் பார்க்குறா. அதனால் ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் அவள்கிட்ட கொடுக்கறது. அதுவும் நான் என்னோடய ஃபோனோ அவரோட ஃபோனோலாம் எப்பயுமே கொடுக்க மாட்டோம். அவளோட சித்திங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட எப்படியாவது நைஸ் பண்ணி வாங்கிடுவா ஃபோனை. அப்புறம் டைம் ஆயிடுச்சு. ஒரு 6 மணிக்கு நாங்கள் வந்து ஸ்டுடியோவுக்கு வரோன்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக ஒரு 4 மணி இருக்கும் இப்போது. அதுக்காக ரெடி ஆகிறதுக்காக டிங்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் அதுக்குள்ளே விசிறி வச்சு விசிறிக்கிறதும், விசிறி வச்சு ஃபோன் பேசுகிறதும், அந்த மாதிரி ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ரிமோட் இருந்துச்சு. அந்த ரிமோட் எடுத்து காதில் வச்சுட்டு ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டா. எப்போ பாரு ஃபோன் எடுத்து காதில் வச்சுட்டு அப்பா அப்பா அப்பாங்கிறது. இதுதான் அவளோட வேலையே வீட்டில். இல்லாட்டி டிவி ரிமோட் எடுத்து மாற்றுறது, இதுதான் அவளோட வேலையே. அப்புறம் எப்படியோ ஒன்று அவளை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு ஒரு சும்மா சிம்பிளான ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அவளை நான் கூட்டிகிட்டு போயாச்சு ஸ்டுடியோக்கு. ஸ்டுடியோவில் போய் ட்ரெஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் மாற்றியாச்சு. அவளோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு அது நாங்கள் அதிகமாக போடவே இல்லை. அதனால் அந்த ட்ரெஸ் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் இன்னொரு நியூ ட்ரெஸ் ஒன்று போடாமலே இருந்தது, பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்னைக்குன்னு பார்த்து அவங்க ஃபேன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு அந்த கடையில். அதனால் ரொம்ப வெறுத்துருச்சு. அவள் எங்கே விடவே மாட்டேன்னு சொல்லிட்டா, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே விட மாட்டேன்ட்டா. கடைக்குள்ளே போனாக்க கத்துறா, காட்ட மாட்டாங்கிறா. வெளியில் போனாக்க ஜாலியாக நிற்கிறா, பண்ணுறா. ஒரு வழியாக எப்படியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது கூட அவள் கரெக்டாக சிரிக்கவே கிடையாது. அப்படியே உம்முனே தான் இருந்தா. அப்புறம் இந்த மாதிரி ஏஞ்சல் ட்ரெஸ் மாதிரி போட்டு இந்த கையில் கொடுக்குறதெல்லாம் பண்ணியாச்சு. கையில் அந்த இது கொடுத்தாக்க கையில் ப்ரெஷ் வேணுன்றா. என்னோடய பேக்கில் நான் எடுத்துகிட்டு போன பேக்கில் ஒரு ப்ரெஷ் வச்சுருந்தேன். அந்த ப்ரெஷ் தான் வேணும் வேணும்னு கேட்டா. அந்த ஃபோட்டோக்கார தம்பி பரவாயில்ல, ஒரு வழியாக எப்படியோ அவள் வரும்போது அப்பப்போ ஒரு ஒரு கிளிக் எடுத்து நல்லா எடுத்துடுச்சு. அவர் ஃபோட்டோ எடுத்தாக்க இவ உடனே போயிட்டு பார்க்குறது, அந்த கேமராவில் வந்து எப்படி ஃபோட்டோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், கடைக்குள்ளே இருக்கும்போது காட்டவே மாட்டேன்ட்டா. இப்போ கடைக்கு வெளியில் வந்துட்டா. வெளியில் வந்தோடனே அப்படியே இருக்கா, எந்த கத்தும் கத்துறதில்ல, நார்மலாக இருக்க மாதிரியே இருந்தா.
இப்படி தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். நான் நினச்சேன், எப்பட்றா இந்த யூடியூப்பில் நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம். அதெல்லாம் பார்க்குறப்போ நினச்சேன், இவங்க இதை விட நிறையா இது பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவளுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுனால இவளுக்கு இதாகலையாட்டிருக்கு, ஒரு மாதிரி புரியல தெரியல, என்கிட்டயே வரணும் வரணுன்றா. இங்கே பாருங்க, தலையில் போட்டிருக்கிறது, கையில் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் பிச்சு பிச்சு எரிஞ்சிட்டு இருந்தா. அப்புறமா தலையில் இருக்கிறதெல்லாம் வந்து அவளுக்கு போட்டாவே பிடிக்கவே பிடிக்காது. எப்பவுமே தலையில் போட்டால் உடனே எடுத்துருவா. இப்படி தான் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறப்போ அந்த ஃப்ளாஷ் அடிக்கிறதுனால அவள் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அதனால அந்த கேமராவில் வந்து லைட் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோக்கார தம்பிக்கிட்ட போய் போய் அந்த கேமராவை போய் தொட்டு தொட்டு பார்க்கறது. அப்புறம் அந்த ஃப்ளாஷ் அடிக்கிற ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டன் போட்டாக்கா அதில் லைட் எரியுது. கரெக்டாக அதே மாதிரி போயிட்டு அதை டச் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் அந்த தம்பியும் எப்படியோ அவளை அட்ஜஸ்ட் பண்ணி அவள் ஃபோட்டோ எடுக்க எப்படியோ ஏதோ பண்ணுறப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து மேனேஜ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோவோட இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஏஞ்சல் ட்ரெஸ்ஸில் ஒரு ஃபோட்டோவும் அதில் உட்காந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அதுக்கப்புறம் கிளாஸ் வச்சுருந்தோம். அந்த கிளாஸ் வந்து கூலர் மாதிரி அது கண்ணில் போட்டு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இவன் எங்கே எதுக்குமே எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக அது காமிக்க ஆரம்பித்தா. அதுவும் நல்லாலாம் காட்டல, ஏதோ ஒன்று அவள் பண்ணுறப்போ டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உண்டு. அந்த கூலரை வாங்கின உடனே உடனே நேராக போகிறது வர்றது, அது கீழே போடுறது, அவளுக்கா மூடு வந்தால் அதை போடுறது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தா. மேடம்க்கு வந்து கண்ணாடி போடுறதுனா ரொம்ப இஷ்டம். அதுவும் அவளாக போடணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் போடணுமே. அப்படியே அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளே போட்டுப்பா. இப்படிலாம் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணுற அன்னைக்கு சரியான ரகளை பண்ணிட்டா அவ.
அப்புறம் ஒரு வழியாக இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. அதை எடுத்து முடிச்சுட்டு
க்ரீன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக திருப்பியும் அந்த தம்பி வர சொன்னோம். அப்புறம் திருப்பியும் அவர் வந்துட்டார் எடுக்கிறதுக்கு. அந்த ஸ்டுடியோவில் இருக்க ஏதாவது ஒன்று எடுத்து எடுத்து பார்க்குறது, எதையாவது ஒன்று பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் வேர்த்துருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பவுட்ரு போட்டேன். அவங்க அப்பா இருந்துட்டு பவுட்ரு போடாத, அப்புறம் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா தெரியும் அப்படின்னு சொன்னார். அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது கொஞ்சம் இதாக இருந்தால், இந்த க்ரீன் ட்ரெஸ்ஸில் போடவும் ஒரு மாதிரி பிளாக்காக இருக்க மாதிரி ஆயிட்டா. அப்புறமா ஆனால் அவள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணவே இல்லை, அவளுக்கு முடியல. ஏன்னா அந்த இடத்துல வந்து காற்று இல்லை, அதனால அவளால் முடியல. அப்புறம் எப்படியோ எப்படியோ ஃபோட்டோ எடுத்தாச்சு. அப்புறம் அந்த ஃபோட்டோக்கார தம்பி சொன்னாங்க, இல்லை அவள் அழ ஆரம்பிச்சிட்டா, இதுக்கு மேலே அவள் காட்ட மாட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்புறம் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபோட்டோவையும் பார்த்தா அவளும். அப்புறம் அவரே சொன்னார், நீ இதெல்லாம் காட்டாத, பக்கத்தில் வந்தால் மட்டும் சரி, தூரத்தில் இருந்து ஃபோட்டோ மட்டும் போஸ்ட் கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவகிட்ட. அப்புறம் நாங்கள் எதுக்காக இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணோன்னா, பாப்பாவுக்கு இது வரைக்கும் ஃபோட்டோ ஷூட்டே பண்ணலையா, அதனால தான். இப்போ 500 டேஸ்னால் இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் 500 டேஸில் எடுத்தோம் அப்படின்னு ஒரு மெமரியாக இருக்கிறதுக்காக தான் இந்த ஃபோட்டோ ஷூட்டே பண்ணோம். போட்டு பாப்பாவோட ஃபோட்டோ எதுவும் பெருசாக இல்லாமல் பெருசாக போட்டு மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் சொன்னேன் அவர்கிட்ட. அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறமா நானும் அவங்க அப்பாவும் சேர்ந்து அவளை சமாதானப்படுத்துறது, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தோம் ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும். அதுக்கப்புறம் இந்த கடைசியாக ஒரு 2-3 ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப இது பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் அவளை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டேன். வெளியில் போயிட்டு கொஞ்ச நேரம் அவளை ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டேன். வெளியில் போன உடனே மேடம் அப்படியே ஜாலியாக கூலாயிட்டாங்க. கூலாயிட்டு ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டா. திருப்பி கடைக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டா திருப்பியும் கத்த ஆரம்பிச்சிட்டா. சரி உக்காந்த மாதிரி ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கடைக்குள்ளே போனோம். கடைக்குள்ளே போய் உட்கார வச்சோம். சரி தண்ணி தாகமாக இருக்குமோன்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்தேன். குடிச்சிட்டு திருப்பி பாட்டிலை தூக்கி போட்டுட்டா. அப்புறம் என்கிட்ட தான் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் பொம்மையை கொடுத்தோம். பொம்மையை பார்த்தோன்னா சும்மா லைட்டாக அமைதியாகிற மாதிரி அமைதியாயிட்டு திருப்பியும் கத்த ஆரம்பிச்சிட்டா. சரி இது வேலைக்கு ஆகாது, தூக்கமும் வந்துருச்சு. சரி நம்ம அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போதும் இருக்கிற ஃபோட்டோலேயே எது நல்ல ஃபோட்டோவாக இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரேம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறம் டிங்குவோட அப்பா வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. அது என்ன சர்ப்ரைஸ்னாக்க, போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் சொல்லியிருந்தேன் கேக் வெட்டலாங்கன்னு சொன்னேன். இல்லை இதுக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா டிங்குவோட பாட்டி அந்த ப்ளூ சாரீ கட்டியிருக்கவங்க, அவங்களுக்கும் அன்னைக்கு பர்த்டேவா, சரி அதனால ஆளுக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு கேக் வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வந்து கேக் கட் பண்ணி 500 டே வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். டிங்குக்கு கேக்கை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாத்தையும் கூப்பிடுறா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணுறப்பையும் அதே மாதிரி தான். கேக்கை பார்த்துட்டு கட் பண்ணுறதுக்கு அதை தொட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆனா. அதுக்கப்புறம் அவ பர்த்டேக்கு அப்புறம் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கேக் வந்து அவ கட் பண்ணுறாளா. பர்த்டே அப்போ ரொம்ப பயந்து போயிருந்தா கேக்கை பார்த்துட்டு. இந்த டைம் வந்து அந்த மாதிரி இல்லை, அவளுக்கு கொஞ்சம் விவரம் தெரியும், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா. அங்கே கேண்டில் ஏற்றிருக்கிறத பார்த்துட்டு அந்த கேண்டிலை தொட்டு இப்படி கும்பிட்ற, நம்ம சாமி கும்பிடுவோம்ல, அவளுக்கு அந்த மாதிரி நெருப்பு எரியறதுனா தொட்டு கும்பிடணும்னு சொல்லிட்டு அவ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி தான் எங்களோட 500 டே செலிப்ரேட் பண்ணோம்.
என்ன இதெல்லாம் ஒரு செலிப்ரேஷனா அப்படின்னு நினைக்க வேண்டாம். சும்மா ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜாலிக்காக தான். எல்லாரும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. இந்த மாதிரி பண்ணா நம்மளோட மெமரிஸை வந்து நிறையா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்றது. ஃப்யூச்சர்ல இந்த வீடியோ, இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்போ அந்த நாள் அன்னைக்கு யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரும். அதுக்காக தான். அப்புறம் கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க சொன்னா அவ வந்து கேக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அவளே எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஃபுல்லாக தான் ஃபன் பண்ணிட்டு இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. பாய்.